அழகான கிராமம். அங்கே ராமுன்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன்கிட்ட பெருசாக ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த வேளைக்கு சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஆனாலும் அவன் ஏதோ ஒரு கனவோட லட்சியத்தோடு தான் இருந்துட்டு வந்தான். அவனுடைய புத்தகப்பை, அவனுடைய ஷூ எல்லாமே கிழிஞ்சு தான் இருந்தது. இதனால் பல மாணவர்கள் அவனை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இது அவனுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவனுடைய கனவு ரொம்ப பெருசாக இருந்தது. அதாவது தன்னுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக அவன் ஏதோ ஒரு பெரிய நிலையை அடைவான், தன்னுடைய தொழில் மூலமாக அவனுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு கனவு. அந்த கனவுக்காக ரொம்பவும் உழைக்கவும் ஆரம்பித்தான். ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க கேலி கிண்டல் செய்கிறத பார்த்து பார்த்து ரொம்ப மனம் வருந்தி ஒரு நாள் ஆற்றங்கரை ஓரமாக போய் உட்கார்ந்துருந்தான். அந்த நேரத்தில் ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்தார், துறவி மாதிரி. அவர் தன்கிட்ட இருக்கிற ஒரு கண்ணாடி எடுத்தார். முதல்ல அவர் தன்னுடைய முகத்தை பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் ராமு சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுன்னு கேட்டார். ராமு தன்னுடைய சுற்றி இருக்கவங்களெல்லாம் தன்னை கேலி பண்ணுற விஷயத்த சொன்னார். உடனே அந்த கண்ணாடி இருக்கு இல்லையா, முகம் பார்க்குற கண்ணாடியை ராமு கிட்ட கொடுத்தாரு. இதில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ராமு பார்த்தான். இப்போ என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாரு அந்த துறவி. அதுக்கு ராமு சொன்னா, என்னுடைய முகம் தெரியுது, நான் தெரியுறேன் அப்படின்னு. சரி, உன்னுடைய கண்ணில் இந்த வலி தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் தெரியுது அப்படின்னு தலையாட்டினான். கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் பார்க்க சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா கேட்குறாரு, உனக்கு கண்டிப்பாக ஒரு லட்சியம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த வலிக்கு பின்னாடி உன்னுடைய லட்சியம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். அப்போது ராமு இன்னும் வேகமாக, ஆமாம் தெரியுது எனக்கு அப்படின்னு, அது எனக்கு மட்டும் தெரியுதுன்னு சொன்னான். அந்த லட்சியத்துக்காக நீ உன்னுடைய முயற்சிகளை செலுத்த ஆரம்பி. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, கேலி பண்ணுறாங்களா, சிரிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க கூட யோசிக்காத அப்படின்னு சொன்னார். அவருடைய வார்த்தையில் இருந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டான் ராமு. அன்னையிலேருந்து எப்பவும் உழைக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நேரம் ஜாஸ்தியாக படிக்க ஆரம்பித்தான். பக்கத்தில் இருக்க நூலகங்களுக்கு கிடைக்கிற புத்தகங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பித்தான். கிடைக்கிற ஒவ்வொரு காசையும் சேமிக்க ஆரம்பித்தான். அவனுடைய அப்பாவும் ஒரு ஏழை விவசாயி. இருந்தாலும் அவர் தன்னுடைய மகனை வேலைக்காக கூப்பிடலை. அதுக்கு பதிலாக நல்லா படிக்க சொன்னார். அவருக்கு தேவையான உணவுகளை அவரால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சார். இதெல்லாம் வச்சுட்டு ராமுவும் நல்லா படித்தான். கொஞ்ச நாள்லேயே ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்தான். அதாவது புத்தக நிலையத்தை ஆரம்பித்தான். கொஞ்ச நாள் இரவு பகலாக உழைக்க ஆரம்பித்தான். மாணவர்களுக்கு இலவசமாக டியூஷன் எல்லாம் கூட சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். கொஞ்ச நாள்லேயே அந்த புத்தக நிலையம் பெரிய புத்தக கடையாக இரண்டு மூன்று பிரான்ச் இருக்க மாதிரி கிளைகளோட நல்லபடியாக வளர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனையும் ஆரம்பிச்சிட்டான். இப்போது அந்த ஊரில் யாரெல்லாம் கேலி கிண்டல் செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் தங்களுடைய மகனை மகளை அவருடைய இன்ஸ்டிடியூஷனில் தான் சேர்ந்து படிக்கவே வைக்கிறாங்க. அவ்வளோ சிறப்பாயிடுச்சு அவனுடைய தொழில். ஆமாம், அவன் அதை சேவையாகவும் தான் செஞ்சான். அதாவது பணம் கட்ட முடியாதவங்களுக்கு இலவசமாக கல்வியும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். இப்போது கொஞ்ச நாள் கழித்து அந்த துறவி அவரை வந்து பார்க்குறாரு. அப்போது அதே மரியாதையோட ராமு அவரை வரவேற்று அவருக்கு நன்றியும் சொன்னான். ஆமாம், இதே மாதிரி தான் நம்மளை சுற்றி என்ன தான் சொல்லிகிட்டு இருந்தாலும் நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா? அதை நோக்கி நம்ம தைரியமாக நம்மளுடைய முழு மனசோட செயல்பட ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.